Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள், நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய மணி நேரங்களில் காற்றுடன் கூடிய கனமழையானது தொடங்க உள்ள மாவட்டங்கள் வாங்க பார்க்கலாம். குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டம் ஆ ஆற்காடு மற்றும் திருவலம் மற்றும் திமிரி, தாமரைப்பாக்கம் மற்றும் பள்ளிப்பட்டு, மதுக்கடை மற்றும் அரக்கோணம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய சில பகுதியில் கனமழையும் சில பகுதியில் மிதமான மழையும் தொடங்க உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர், மதுரமங்கலம், மாண்டூர் மற்றும் உக்கடம் மற்றும் வந்தவாசி, உத்திரமேரூர், ஊத்துக்காடு மற்றும் வாலாஜாபேட்டை மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய பரவலாகவே சாரல் முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம், மேல்மருவத்தூர், மதுராந்தகம், கருங்குயில் மற்றும் மாண்டூர் மற்றும் சிங்கப்பெருமாள் கோவில், மறைமலை நகர், காட்டாங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி, மகாபலிபுரம் மற்றும் திருக்கலைக்குன்றம், கல்பாக்கம், கடலூர், செய்யூர் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய மிதமான மழை முதல் சற்றே கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் சென்னை மாவட்டம், குறிப்பாக சென்னை மாநகரம் மற்றும் புறநகர் சுற்றுவட்டார பகுதியில் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு வருகிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் சென்னை மயிலாப்பூர், அண்ணா நகர், வடபழனி, கோயம்பேடு, மதுரவாயல், கிளாம்பாக்கம், ஆவடி, பெருங்களத்தூர், தாமர தாமரவரம் மற்றும் வண்டலூர் மற்றும் மேடவாக்கம், குரோம்பேட்டை, பல்லாவரம் மற்றும் பம்பல் மற்றும் கிண்டி, சைதாப்பேட்டை, வடபழனி, பெரம்பூர் மற்றும் அம்பத்தூர், மணலி, மாதாவரம் சுற்றுவட்டார பகுதியில் காற்றுடன் கூடிய மிதமான மழை முதல் சற்றே கனமழை ஆனது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாகன ஓட்டிகள் சற்று கவனமுடன் வாகனத்தை இயக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பரங்கூர், காவேரிப்பட்டினம், பேச்சம்பள்ளி மற்றும் ஊத்தங்கரை மற்றும் ஒசூர், தேவனிக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் சாரல் முதல் மிதமான மழை தொடங்குவதற்கு வாய்ப்புள்ளது. மற்றும் தருமபுரி மாவட்டம் கீரப்பட்டி மற்றும் அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, தீர்த்தமலை மற்றும் ஒகேனக்கல், பெண்ணாகரம் சுற்றுவட்டார பகுதி சாரல் முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செய் இது செங்கம், புதுப்பாளையம் மற்றும் வந்த வந்தவாசி, குறிப்பாக கல்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அண்ணாமலை மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகள் காற்றுடன் கூடிய மிதமான மழை முதல் மற்றும் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். வேலூர் மாவட்டத்திலும் பரவலாக காற்றுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் வெதர்மேன் யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.